பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இல்லை உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த நிர்வாகமாக இருந்தாலும் மக்களை டிஃபன் பண்ணி தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்களுக்கு ஒரு திட்டங்களை அமுல்படுத்துகிறாங்க அப்படின்னா அது மக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய வரி வசூலை பொறுத்து தான் வந்து இங்கே வந்து திட்டங்கள் வந்து செயல்முறைப்படுத்தப்படுது. எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக கட்டண விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது, வரி விதிப்பு முறைகள் இருக்குது. பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம டேக்ஸ் செலுத்துவதும் இன்டைரக்டாக நம்ம டேக்ஸ் செலுத்துவதும் கவர்மெண்ட்டுக்கு நம்ம தினசரி எல்லாருமே வரி செலுத்திகிட்டே இருக்கோம். மேக்ஸிமம் உள்ளாட்சி அமைப்புகளையும் பல வரி விதிப்பு முறைகள் வந்து இருக்குது. அதில் பெரும்பகுதியாக பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சி. இந்த கிராம ஊராட்சி பார்த்திங்கன்னா வரி விதிப்பு முறையை வந்து சரியாகவே வந்து செயல்முறைப்படுத்துவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேமஸான ஒரு கிராம ஊராட்சி, அந்த கிராம ஊராட்சி வந்து நல்லா செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்க கிராம ஊராட்சியில் எந்த மாதிரி நடைமுறை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறக்காண்டி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எடுத்து அதை கலாய்வு செய்கிறதுக்கு நம்ம அனுமதி கேட்குறோம். அப்படி அனுமதி கேட்கும்போது அந்த கிராம ஊராட்சி நிர்வாகம் அப்போ தான் வரி வசூலை தீவிரப்படுத்துகிறதா தகவல் வருது. ஏன்னா இவங்க வந்தாங்கன்னா என்னடா வரி வசூல் கூட நீங்கள் பண்ணாமல் போட்டு வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி வசூலை அவங்க தீவிரப்படுத்துகிறதா அப்புறம் எனக்கு தகவல் வருது. அப்போ என்ன யோசிக்க வேண்டியிருக்கு, இந்த வரி வசூல் ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கிராம ஊராட்சிகள் வந்து சரியாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதில்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆகவே வந்து இந்த வரி வசூலில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வரி வசூல் வந்து மக்களை வதைக்கிற ஒரு விஷயமாக நம்ம எல்லாரும் கருதினாலும் அது ஒரு நடைமுறை இருக்குது, ஒரு விதிகள் இருக்குது. இப்போ தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் கட்டாயமாக வசூலிக்கக்கூடிய வரி விதிப்பு முறைகள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 171 தான் அந்த பிரிவு 171 என்ன சொல்லுதுன்னா வரி விதிப்பு முறைகளை குறித்து சொல்லுது. 172 வீட்டு வரி வசூல் பண்ணுவதை குறித்து சொல்லுது. பிரிவு 172A பார்த்தீங்கன்னா விளம்பர வரி, அதாவது ஒரு ஊராட்சிக்குள்ள ஒரு விளம்பர பலகை வைக்க இருந்தாலும் அதுக்கும் வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. 173 வாகன வரி, ஒரு சரக்கு வாகனம் உள்ளே போகுது அப்படின்னா அங்கே போய் ஏதாவது இறக்குது அப்படின்னா ஒவ்வொரு வாகனமும் கனரக வாகனம் ஒரு ஊராட்சிக்குள்ள வந்தால் அந்த வாகனத்துக்கு வரி விதிப்பு முறை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அது போக பார்த்தீங்கன்னா கேளிக்கை வரி, தண்ணீர் வரி, அது போக நம்ம உள்ளாட்சி அமைப்பு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளை வந்து தண்ணீர்களை யாராவது எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினா மற்ற விஷயங்கள் எதுக்காக இருந்தாலும் இப்போ ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபைன் அடிக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வரி விதிப்பு முறைகள் இருக்குது. இப்போ இந்த வரி விதிப்பு முறைகளை மிக சரியாக கவனம் செலுத்தினா ஒரு ஊராட்சியை முடிந்த வரைக்கும் அந்த அமைப்பு வந்து இது உள்கட்டமைப்பு வசதிகளை நீட்டாக பண்ணிட முடியும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் என்ன மக்கள் கேட்க போகிறாங்க, குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்சாரம், இதைத்தான் கேட்க போகிறாங்க. இதை வந்து ஓரளவுக்காவது ஒரு கிராம ஊராட்சி கம்ப்ளீட் பண்ணி பூர்த்தி பண்ணிட முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கிராம ஊராட்சி, அந்த கிராம ஊராட்சிக்குள்ள ஒரு 26 பெரிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்களை வந்து சரியாகவே வந்து தொழில் வரி வந்து செலுத்துவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ வரியை வந்து வசூல் பண்ணுறதுக்கு கலெக்டர் உத்தரவு போடணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இது கலெக்டர் வந்து அந்த உத்தரவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. ஆண்டு கணக்காகி போச்சு. மறுபடியும் அதே ஊராட்சி மன்ற தலைவர் என்ன பண்ணுறாருன்னா அவமதிப்பு வழக்கு, அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மறுபடியும் கோர்ட்டில் கொண்டு போய் போடுறாரு. அப்போ மறுபடியும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவங்க முன்னாடி விசாரணைக்கு வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரி வசூலை வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து வசூல் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கலெக்டருக்கு உத்தரவு போட்டு முடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபா வந்து வரி வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு வந்து வருகிற ஜூன் 7ஆம் தேதி மறுபடியும் கண்டினியூ ஆகுது. அது என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரி வசூல் என்பது கட்டாயமான ஒரு நடைமுறை. இந்த விஷயத்தை வந்து உறவுகள், நீங்கள் கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் அதை கண்காணிக்கணும். ஒரு வீடு புதுசாக கட்டுறாங்க, அதுக்கு பிளான் அப்ரூவல் சரியாக வாங்குறாங்களா, அதுக்கான கட்டணத்தை சரியாக செலுத்தியிருக்காங்களா, அதே மாதிரி பைப் லைன் புதுசாக எத்தனை இந்த வருஷத்தில் வந்து எக்ஸ்ட்ரா பைப் லைன் இழுத்துருக்காங்க, ஒவ்வொரு பைப் லைனுக்கு எவ்வளோ டெபாசிட் தொகை வச்சாங்க, பைப் லைனுக்கு வந்து எவ்வளோ வந்து ஒவ்வொரு பைப் லைனுக்கு எவ்வளோ வரி வசூல் பண்ணுறாங்க, இந்த ஒவ்வொரு விஷயத்தையெல்லாம் நம்ம கேதர் பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம தயார் பண்ணி வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் இந்த சேவை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க நம்ம கேட்கும்போது கிராம ஊராட்சியில் காசே கிடையாதுங்க, நாங்கள் எப்படிங்க பண்ணுறது, கிராம ஊராட்சி எங்களால் இப்போ அரசு மத்திய அரசும் ஃபண்டு தரல, மாநில அரசும் ஃபண்டு தரல, நாங்கள் எப்படி இதை செயல்முறைப்படுத்துறதுன்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்கள கை காட்டிட்டு இவங்க நழுவிறாங்க. ஆனால் இவங்களோட கடமையே சரியாக செய்கிறதே கிடையாது. இந்த கடமைகளை சரியாக செய்தால் ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் மிக சரியாக செயல்படுத்திட முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு கிராம ஊராட்சி நினைச்சா உள்கட்டமைப்பு தொழில் வசதிகளை மேம்படுத்தி தனக்கான வருமானத்தை தானே ஈட்டிக்கொள்ள முடியும். ஒரு கிராம ஊராட்சி நினைத்தா உள்ளாட்சி அமைப்பில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துட முடியும், மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுத்துட முடியும். 1994லேருந்து இந்த சட்டம் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் இந்த சட்டத்தை சரியாக பஞ்சாயத்துகள் வந்து கடைபிடிக்குதா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆர்டிஐ ஆர்வலர்கள் நீங்கள் இந்த வரி வசூல் சம்பந்தமான ஒரு தகவலை வந்து நீங்கள் சேகரித்து உங்கள் ஊராட்சியை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஆர்டிஐ பயன்படுத்தி எவ்வளோ வரி வசூல் பண்ணாங்க, கடந்த 3 வருஷத்தில் எவ்வளோ பண்ணாங்க, 2 வருஷத்தில் எவ்வளோ பண்ணாங்க, எவ்வளோ வரி நிலுவையில் இருக்குது, எவ்வளோ வரி வசூல் பண்ணிங்க, இது எல்லாத்தையும் வந்து டீட்டெயில் கேதர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்தி உங்கள் ஊராட்சியோட வளர்ச்சிக்கு நேராக அது கொண்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஊராட்சி நிர்வாகம் கையேடு, ஒரு கையேடு இந்த வீடியோ கீழே பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதவர்களோடு உங்கள் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.